Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற guts படத்தோட விமர்சனம். guts guts கிட்ஸ் எல்லாம் கூட்டிட்டு போய் பார்க்கலாமா, இல்ல இந்த படத்துக்கு இன்னும் நிறைய கட்ஸ் கொடுத்துருக்கலாமா அப்படிங்கிற லெவல்ல எந்த லெவல்ல இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி கதையை பார்த்துருவோம். guts கதை உண்மையா ஒரு அருமையான கதைங்க. ஒரு அப்பா, அவருக்கு ஒரு பையன். அந்த அப்பா வந்து பையன் பிறக்கிறப்ப அப்பாவை தீர்த்து கட்டிடுறாங்க. அப்பாவை மட்டும் இல்ல, கொஞ்ச காலத்துல அந்த பையனோட அம்மாவையும் தீர்த்து கட்டிடுறாங்க. ஆனா தடை பல கடந்து அவர் வந்து படிச்சு போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆயிடுறாரு. அந்த பையன் இன்ஸ்பெக்டர் ஆகி ஒரு கல்யாணம், ஒரு குழந்தை குட்டின்னு இருக்கிறப்போ பொண்டாட்டியையும் தீர்த்து கட்டிடுறாங்க ஒரு குரூப். பொண்டாட்டியை தீர்த்து கட்டினோன்னே இவருக்கு புத்தி பேதலிச்சு போயிடுது. சதா சர்வகாலமும் மது போதை இப்படின்னு இருக்கிறாரு. கொஞ்ச காலம் கழிச்சு இவங்க பொண்டாட்டியை கொன்னது யாரு, எதுக்காக கொன்னாங்க அப்படிங்கிறது அவருக்கு காதுக்கு வருது. அப்போ வெகுண்டு எழுற மனுஷன் பொண்டாட்டியை கொன்னவன என்ன பண்றாரு, பொண்டாட்டியை கொன்னவனுங்களுக்கும் இவங்க அப்பா அம்மாவை கொன்னவங்களுக்கும் என்ன சம்பந்தம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் வித்தியாசமாகவும் விது விறுவிறுப்பாகவும் கதை பண்ணியிருக்கிறாங்க. இது எல்லாத்தையும் ஒருத்தரே பண்ணியிருக்கிறாரு. படத்துலையும் ரெட்டை கேரக்டர், டபுள் ஆக்டிங். ஒன்று அப்பா கேரக்டர் விவசாயி, இன்னொன்று மகன் கேரக்டர், ரெண்டுத்தையுமே எடுத்து பண்ணியிருக்கிறாரு. எல்லாமே புதுமுகம். இது எல்லாமே இந்த படத்தோட தயாரிப்பும் அவர் தான். ஒய்ஃபோட பேர்ல ஜெயபாரதி ரங்கராஜ்னு, மனைவி பெயர்ல ரங்கராஜ் அப்படிங்கிற அறிமுகம் புதுமுகம். இந்த படத்தை வந்து எழுதி இயக்கி நடித்தும் இருக்கிறார். டூயல் ரோல்ல தயாரித்தும் இருக்கிறார். அவர் கூடவே பிரிட்டல் ஜாகவி அப்படிங்கிற ரெண்டு பேரும் இணைந்து தயாரிச்சிருக்கிறாங்க. இந்த ஜெகப ஜெயபாரதி ரங்கராஜ்ங்கிற இந்த ரங்கராஜோட மனைவி கூட ஓபிஆர்பி ப்ரொடக்ஷன்ஸ் பேனர்ல இந்த படம் வந்திருக்குது. இந்த படத்துல இந்த ரங்கராஜ் மட்டும்தாங்க புதுசு. மற்றபடி சுருதி நாராயணன் அவங்க வந்து கிராமத்து அப்பா கேரக்டருக்கு மனைவியா நடிச்சிருக்கிறாங்க. கொஞ்ச நேரமே வந்தாலும் நம்மளை வேற லெவல்ல கவர்றாங்க. ஆமா, இவங்க தெரியும் இல்லை உங்க எல்லாருக்குமே, சமீபமா நிர்வாண வீடியோகளில் சிக்கி இனி இந்த பொண்ணுக்கு லைஃப் அவ்வளோதான்னு கோடம்பாக்கமே பேசினப்போ அந்த பொண்ணுக்கு லைஃப் இருக்குன்னு இந்த மாதிரி படங்கள்ல நடிச்சிட்டு வராங்க. அதற்காக அவரை வந்து வாழ்த்தலாம். அடுத்து மகன் கேரக்டர், இந்த இன்ஸ்பெக்டர் கேரக்டருக்கு மனைவியா நான்சிங்கிற பெண்மணி, அவங்களும் சிறப்பாக நடிச்சிருக்காங்க. டெல்லி கணேஷ் ஒரு சப் இன்ஸ்பெக்டர் கேரக்டர்ல வராரு. ஒரு சப் இன்ஸ்பெக்டரா போலீஸ் சேட்டுன்னு நினைக்கிறேன் வராரு. சாய் தீனா அவரும் இருக்கிறார் படத்துல. பிர்லா போஸ் அவரும் இருக்கிறாரு. ஸ்ரீலேகா அவங்க தான் வந்து அம்மா கேரக்டர்ல வராங்க. அறந்தாங்கி நிஷா அவங்களும் ஒரு போலீஸ் ஏட்டு கேரக்டர்ல வராங்க, பெண் போலீஸ் ஏட்டு கேரக்டர்ல. இப்படி படத்துல நிறைய நட்சத்திரங்கள் நமக்கு தெரிஞ்சவங்க இருக்கிறாங்க. இந்த படத்துக்கு வந்து மனோஜ் அவர் அருமையா மியூசிக் போட்டிருக்கிறாரு.
அது இல்லாமல் இந்த படத்துக்கு வந்து ஒளிப்பதிவும் கூட வந்து குறை சொல்கிற மாதிரி இல்லை, காசுக்கேற்ற ஒளிப்பதிவை கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒன்று ஹீரோ வந்து சில காட்சிகள்லாம் அப்படி நடிச்சிருக்கிறாரு. என்னடா சிவாஜியை தோக்கடிச்சுவார் போட்டிருக்கு நடிகர் திலகத்தை அப்படிங்கிற லெவல்ல இருக்குது. அந்த மாதிரி நடிப்பு இந்த காலத்துக்கு எப்படி ஒத்து வருங்கிறத கொஞ்சம் இந்த படத்தினுடைய இயக்குனரும் இரட்டை வேடம் இருக்கிற கதாநாயகருமான ரங்கராஜ் கொஞ்சம் யோசிச்சிருக்கலாம். சில இடத்துல சரி சிவாஜியை தான் தோக்கடிப்பாருன்னு பார்த்தா நம்ம பருத்தி வீரன் கார்த்தியை கூட ஒரு குத்துப்பாட்டுல அப்படியே ஓவர் டேக் பண்றாரு அப்படி நினைச்சுக்கிட்டு பண்ணாரா என்னன்னு தெரியல, அப்படி பண்ணியிருக்கிறாரு. ஆனாலும் ஒரு புதுமையான கதைக்காகவும் ஆஹ் சுருதி நாராயணன் கிராமத்து பெண்மணியா அசத்தி இருப்பதற்காகவும், அது மாதிரி மகன் ரங்கராஜ் கேரக்டருக்கு ஜோடியா வர நான்சியோட நடிப்பு இதெல்லாம் பார்க்கறதுக்காகவும் நாம ஒரு முறை இந்த படத்தை பார்க்கலாம். அந்த லெவலுக்கு இருக்குது. மூத்த காவலராக வர்ற டெல்லி கணேசன், அது மாதிரி டெல்லி கணேஷோட நடிப்பு, ஏன்னா டெல்லி கணேஷ் மறைவுக்கு அப்புறம் வந்திருக்கிற படம் இது. அது மாதிரி குணச்சித்திர வேடத்துல நம்ம சாய் தினா அவர்லாம் வந்து ஒரு அருமையான நடிகர். சாய் தினா பார்த்தா வில்லன் மாதிரி தெரிவாங்க, கேரக்டர்லையும் பண்ணி படம் எடுத்துருவாரு. இப்படி பிர்லா போஸ், ஸ்ரீலேகா நாயகரோட அம்மாவா நடிச்சிருக்கிற ஸ்ரீலேகா, அறந்தாங்கி நிஷா எல்லாருமே சிறப்பாக நடிச்சிருக்கிறாங்க. மனோஜ் அந்த ஒளிப்பதிவு அவ்வளோ சிறப்பாக கொடுத்துருக்கிறாரு. அதில் வந்து அப்பப்போ பட்ஜெட் பள்ளியிலுக்குது அவரோட ஒளிப்பதிவுல. ஆனாலும் ரங்கராஜோட கதையை உள்வாங்கி அதை ரசிகர்களுக்கு கடத்துறதுல இந்த மனோஜோட கேமரா பெரும்பங்கு வகித்திருக்குது. அதே மாதிரி தான் ஜோஸ் பிராங்கிலனோட மியூசிக், பேக்ரவுண்ட் மியூசிக் எல்லாமே காட்சிகளுக்கு ஏற்ப ரசிகர்களுக்கு இந்த காட்சிகளை கடத்துறதுல திறம்பட செயல்பட்டிருக்குது. என்ன ஒன்று, அடிக்கடி கடத்துறப்போ கொஞ்சம் கள்ள கடத்தலா தெரியுது. ஆமாங்க, சில இடங்கள்ல வந்து கொஞ்சம் மிகைப்படுத்தலா இருக்குது. அதை கொஞ்சம் ரங்கராஜ் கவனிச்சிருந்தாருன்னா அவரும் என்னதான் பண்ணுவாரு, டபுள் ஆக்டிங், டைரக்ஷன், ப்ரொடக்ஷன் எல்லாத்தையும் அவரே பார்க்கணும். அதனால சில இடங்கள்ல சின்ன சின்ன குறைகள் இருக்கு. சரி, டைரக்டர் ரங்கராஜ் என்ன யோசிக்கிறாருங்கிறத எடிட்டர் ரஞ்சித்தாவது இன்னும் கொஞ்சம் யோசிச்சு இன்னும் சில சீன்ஸை வெட்டி போட்டிருந்தா உண்மையாவே இந்த படம் வந்து இன்னும் கிரிப்பா இருந்திருக்கும். ஆனாலும் ரங்கராஜோட எழுத்து இயக்கத்துல இந்த பார்த்த சீனே திரும்பி திரும்பி வந்தாலும் அவற்றை கொஞ்சம் மறந்துட்டு இந்த படத்தை பார்த்தோம்னா ஒரு புதுமையான கதைக்காக நமக்கு வந்து உண்மையாவே திருப்திப்படுத்துது அப்படின்லாம் இந்த படத்தை. ஆனாலும் குறைகள் நிறைய, நிறைகள் குறைவு இருந்தாலும் கட்ஸை கட்ஸா எடுத்திருக்கிற ரங்கராஜுக்கு ஒரு ஹேட்ஸ் ஆஃப் சொல்லி விடைபெறுவோம். நன்றி. அதே மாதிரி இந்த படத்துக்கு பத்திரிகையாளர் ஆர் எஸ் கார்த்திக் எனது பார்வையில பத்துக்கு ஐந்து மதிப்பெண் கொடுத்து விடைபெறுறேன். நன்றி, வணக்கம்.